இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி நாலு ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை, பிரதமை, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பயம், கடகம் ஆக்கம், சிம்மம் சிக்கல், கன்னி இன்பம், துலாம் லாபம், விருச்சிகம் புளிப்பு, தனுஷு நலம், மகரம் உயர்வு, கும்பம் சோர்வு, மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.